செவ்வாய் அப்படிங்கிறது அதிகாரம், வீரம்னு பேர். புதன்னா புத்திசாலித்தனம், ஞானம்னு பேர். எந்த ஒரு ஞானியும் உடம்பு ஜிம்முக்கு போய் கட்டுக்கோப்பாக வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு ஜிம்முக்கு போகக்கூடிய நபரும் தியானம், தவம், யோகம்னு விஷயத்தை கற்றுக்க மாட்டாங்க. அப்போ ஞானம் வேறு, வீரம் வேறுன்னு புரிஞ்சுங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சில பேருக்கு ஜாதகம் இருக்கும், சில பேருக்கு ஜாதகம் இருக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பிறந்த தேதி மட்டும் தெரியும். அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கால்மின் ஸ்மித்துங்கிற பெண்ணை பொறுத்த வரைக்கும் எகிப்து சித்திரத்தை டாரட் ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியத்தை வச்சு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை 70% தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட பிறந்த தேதி 5, 14, 23ஆம் தேதியாக இருக்குது. தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா விதி என்ன சொல்லுவோம். அந்த விதி என்னை பொறுத்த வரைக்கும் அது 5, 14, 23, 32 வருதுன்னு வச்சுங்களேன். உங்களை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மனிதராக இருக்கிறனால கடந்த ஆண்டு 2024 கூட்டி பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வர்றதுனால சனியுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய வருடமாக கடந்த காலத்தில் இருந்ததுனால பொருளாதார பின்னடைவு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்கு பிரிவினை, குழந்தைகள்னால வீண் விரைய செலவு, குழந்தைகள் மதிப்பெண் குறையிறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தாலும் 2025 தொடங்கக்கூடிய தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்க்கும் பொழுது ஹீப்ரு பிரமிடன் சூட்சமன் 14 தான் வரும். பார்த்துட்டிங்கன்னா 1/1/2025 ஹீப்ரு பிரமிடன் 14 தான் வரும். இந்த 14ங்கிறது 5ஆம் எண்ணாக இருக்கிறனால நீங்கள் பிறந்த தேதியும் 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்திருந்தாலோ தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்த்து 5ஆம் எண் வந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மிகச்சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறனால செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்கும், கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும், நண்பர்கள் உதவி செய்வாங்க, உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த 2025 மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக 5ஆம் எண் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களுக்கு இருக்க போதுங்க. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கண்ணும் கருத்துமாக இருந்து கவனமாக தொழிலில் ஈடுபாடோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக லாபம் மிகுதியாக கிடைக்கும். கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 20% லாபம் அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்க போது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
செய்யக்கூடிய தொழிலை பொறுத்த வரைக்கும் பெண்கள் விரும்பக்கூடிய நகை, துணி, ஆபரணம் இது மாதிரி தொழில் செய்கிறீங்க. பெண்கள் விரும்பக்கூடிய பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கலை சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், கலை இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டா 2025 ஆண்டு இருக்க போகுதுங்க. படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் சார்ந்த துறையில் படிக்க நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை சாதிக்க போகிறீங்க. மருத்துவம் சார்ந்த பிற துறைகள் diploma, medical laboratory technology, ECG, echo, TMT, இரத்த பரிசோதனை நிலையம் இது மாதிரி துறையில் படிக்க நினைக்கிறீங்க. சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரி துறையில் படிக்க நினைக்கிறீங்க. இன்ஜினியரிங் சார்ந்த துறையில் படிக்க நினைக்கிறீங்க. ஐடி சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க. இந்த 2025 உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. எந்த துறையில் இருக்கவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு இருக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், நிலவளம், விவசாயம் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்காது. காரணம் 2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 2 2 4, 4 + 5 9 வரதுனால இந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கிறனால நிலபலம், பூமி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அடி விழுகக்கூடிய காலமாக இருக்கிறனால 2025 கவனம் தேவை. புதுசாக நிலம் வாங்குறீங்க, புதுசாக பூமி பிடிக்கிறீங்க, கவனமாக பிடிக்கணும். வீடு கட்டுன்னு நினைக்கிறீங்க, நல்ல முறையில் ஒப்பந்தம் போட்டு இன்ஜினியர் மூலிமா நீங்கள் கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிங்கன்னா தான் எந்த சங்கடங்கள் இல்லாமல் சலிப்புகள் எல்லாம் மீண்டு வர முடியும். அப்போ 2025 எல்லோருக்குமே சிறப்பாக இருந்தாலும் பூமி, நிலபுலங்கள், விவசாயம் சார்ந்த மண்ணை சார்ந்து பிழைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்காது. ஆலோ பிரிக்ஸ் வச்சுருக்கிறீங்க, செங்க சூளை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் போராட்டம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மண்ணை நம்பி, பூமியை நம்பி, கட்டடத்தை நம்பி பிழைக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆதாயம் கிடைக்காது, கவனம் தேவை. வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில், சணல், கயிறு, பாக்குமட்டை, குடிக்கக்கூடாத திரவம், பூச்சிக்கொல்லி, ரசாயனம் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து கவனமாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு ஏமாற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கணும். படிப்பில் கவனத்தை செலுத்துங்க, வேலையில் கவனத்தை செலுத்துங்க. வாழ்க்கையில் உச்சபட்ச சாதனை செய்கிறதுக்கு நல்ல காலமாக இருக்கிறனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு பிற்பகுதியில் ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல முறையில், இயற்கையான முறையில் குழந்தை கருத்தரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்களை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல முறையில் கடனை வாங்கியாச்சு, லோன் கிடைச்சாச்சு, சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. வீடு கட்டுறது, நிலப்புலங்கள் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனம் தேவை.
வாகனம் வாங்கலாம், தொழிலுக்காக செலவுகள் பண்ணலாம், தொழில் இடத்தை மாற்றலாம், புது தொழில் தொடங்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள் மூலிமா வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள், அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குமான்னு கேட்டுட்டிங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு மிகுதியான லாபம் கிடைக்கும். குரு வக்கர பயிற்சி முடிந்ததுக்கு பிறகு 5, 14, 23 தேதியில் நீங்கள் பிறந்திருந்தாலோ தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து 5, 14, 23, 32 வந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் மூலியமாக மிகுதியான லாபம் கிடைக்கும். நிலபுலங்கள் வாங்கி வைக்கக்கூடிய தொழிலை தவிர மற்ற எல்லா தொழிலும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட தொழில் மட்டும் செய்யக்கூடாது. வாகன உதிரிப்பாங்களை வாங்கி விற்றுட்டு இருக்கிறீங்க, வாகன சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, வாகனத்தை உற்பத்தி பண்ணுறீங்க, வாகனத்தை ஏற்றுமதி பண்ணுறீங்க, இப்படிப்பட்ட தொழில் செய்கிற நபர்களை பொறுத்த வரைக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா 2025 கோடி பக்கமாக 9 வரதுனாலையும் அதே நேரத்தில் புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகைத்தன்மை இருக்கிறதுனாலையும் முடிஞ்ச வரைக்கும் கவனமாக வேலை செய்யுங்க. தீயணைப்புத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை இப்படிப்பட்ட துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்னென்னா 2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 9 வரும். இந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் பகைத்தன்மை இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் கெட்ட பெயர் இல்லாமல் செய்யக்கூடிய வேலையில் நற்பெயர் எடுக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது அதிகாரம், வீரம்னு பேர். புதன்னா புத்திசாலித்தனம், ஞானம்னு பேர். எந்த ஒரு ஞானியும் உடம்பு ஜிம்முக்கு போய் கட்டுக்கோப்பாக வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு ஜிம்முக்கு போகக்கூடிய நபரும் தியானம், தவம், யோகம்னு விஷயத்தை கற்றுக்க மாட்டாங்க. அப்போ ஞானம் வேறு, வீரம் வேறுன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் பகைத்தன்மை இருக்கிற ஒரு காரணத்தினால அரசு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா அவசரப்பட்டு ஏதோ ஒரு தவறான காரியத்தை செஞ்சு கெட்ட பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னா கவனம் தேவை. குறிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் தேதியில் பிறக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த 2025 பேசி பிழைக்கக்கூடிய துறையாக இருந்துச்சுன்னா மிகச்சிறப்புன்னு அர்த்தம். அதாவது இதை பொறுத்த வரைக்கும் ஃப்ளெக்சிபிளாக அனுசரித்து போகக்கூடிய நபர்களை பொறுத்தவரைக்கும் 5ஆம் தேதியில் பிறந்திருப்பாங்க. எப்படிப்பட்ட மனிதர்களோடும் பச்சோந்தித்தனமாக அனுசரித்து தன்னோட காரியத்தில் சாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. இந்த 5ஆம் எண்ணை பொறுத்த வரைக்கும் அரசு குருன்னு பேர். ஒரு மனிதனுக்கு ஞானம்னு ஒன்று இருந்துச்சுன்னா எந்த இடத்துல போய் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்குவாங்க. அப்போ அரச குரு அப்படின்னு என்ன அர்த்தம்? jothidam, ஆமானுஷ்யம், சாஸ்திரம், ஆன்மீகம், வழிபாடு, பூஜை, புனஸ்காரம், ரெய்கி, பெண்டுலம் இது மாதிரி சார்ந்த துறைகள் இருக்கிறீங்கன்னா மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கும். பேசி பிழைக்கக்கூடிய தொழிலான டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கும். தரகராக இருக்கிறீங்க, ஏஜென்சி சார்ந்த தொழில் செய்கிறீங்க, நல்ல லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் மட்டும் நல்லா இருக்காது. மற்ற எல்லா துறையிலுமே பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. குறிப்பாக நீங்கள் 5ஆம் தேதியில் பிறந்திருந்தீங்கன்னா பன்முகத்திறமையோடு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய வியாபாரிகளாக மாறக்கூடிய அம்சம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால புது தொழில் தொடங்கி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்க போது, வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி உங்கள் நிபுணத்துவத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான காலமாக தான் 2025 5ஆம் தேதியில் பிறந்த மனிதர்களுக்கு இருக்க போகுது. அடுத்தபடியே பார்த்துட்டிங்கன்னா 14 பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை அங்கி அணிந்த ஒரு பெண்மணி கழுகோட ரெக்கையோடு நின்றுட்டு இருக்கிறாங்க. முகம் தேஜஸோடு இருக்குது. வெள்ளி கோப்பையில் இருக்கக்கூடிய நீரை தங்க கோப்பைக்கு மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு கால் நிலத்தில் ஒரு கால் நீரில் இருந்துட்டு இருக்கு. தூரத்தில் சூரியன் உதயம் ஆகிட்டு இருக்குது. இந்த காடு சுபிட்சம்னு பேர். கழுகை பொறுத்த வரைக்கும் உயர பறக்கக்கூடிய ஒரு பறவையாக இருக்கிறனால 14ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா வெள்ளி கோப்பையிலேருந்து தங்க கோப்பைக்கு மாறக்கூடிய அம்சம் என்னென்னா வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி பதவி உயர்வோடு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்க போகுது. நீங்கள் கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, ஒரு கோடிங் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க, கேம் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஆப் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடச்சி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போய் வேலைக்காக தொழிலுக்காக சாதிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. அதற்கு அடுத்தபடியாக 23ஆம் தேதி, 23ஆம் தேதியோட கார்டை பாருங்கள். ஒரு அரசன் செங்கோலோட வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கார்டை வந்திருக்கு. வாமனன் அப்படின்னு கூட்டி பார்த்தீங்கன்னா 23 வரும். ரஜினிகாந்தனா 23 வரும், விஜயகாந்தனா 23 வரும். உயர்ந்த பதவியில் சிம்மாசனமிட்டு தன்னோட தகுதிக்கு மீறி 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் உச்சபட்ச பதவியில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் 23ஆம் தேதியில் பிறந்திருப்பாங்க. இல்லை தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து 23 வந்திருக்கும். இந்த தேதியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான தேதி. இந்த தேதியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உயர்ந்த பதவி அடைஞ்சே தருவாங்க. அப்போ 2025 வாழ்க்கையில் ப்ரமோஷனோட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கலை சார்ந்த துறையில், மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த துறையில், சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பு அன்பர்கள் இப்படிப்பட்ட துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக மிகுதியான லாபமும் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வீங்க. 5ஆம் தேதியில் பிறந்தவங்க, 14ஆம் தேதியில் பிறந்தவங்க, 23ஆம் தேதியில் பிறந்தவங்க, அதே ஒத்த தீர்வு இருக்கக்கூடிய 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா மனமுறிவு, மரணம், விவாகரத்து, குழந்தையின்மை, பொருளாதார பின்னடைவு இப்படி பல சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஆங்கில தேதி அந்த 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்க அதே தேதியில் தயவு செஞ்சு திருமணம் பண்ணாதீங்க. ஒத்த அதிர்வு இருக்கக்கூடிய காந்தம் ஒன்றை ஒன்று எதுக்குங்கிற மாதிரி புதனுடைய ஆதிக்க சக்திங்கிறது அழித்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால ஆண் தன்மை பெண் தன்மை இவ்விரண்டு மூலக்கூறுகளும் பிரிக்கக்கூடிய தன்மை புதனுக்கு இருக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் ஒரே தேதியில் பிறந்தவங்க இதே தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யக்கூடாது. மற்றபடி 5, 14, 23ஆம் தேதிங்கிறது மிக மிக அதிர்ஷ்டமான எண். உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழிலில், பதவியில், அரசியலில் இப்படி எல்லா விஷயத்திலையும் சாதிக்கக்கூடிய காலமாக 2025 இருக்கிறதுனால 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பொன்னான காலமாக தான் 2025 இருக்க போதுங்க. 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு 2025 அதிர்ஷ்டமான தேதின்னு பார்த்துட்டிங்கன்னா 6, 15, 24ஆம் தேதியில் ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சீங்கன்னா 100% லாபம் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக 1, 10, 19, 28, 5, 14, 23 இந்த தேதியில் ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது 80% ஆதாயம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெருகும். அப்போ அற்புதமான தேதியை சொல்லியாச்சு, அதிர்ஷ்டமான தேதியும் சொல்லியாச்சு. அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளிர் பச்சை, நீலம், ஊதா, ரோஸ், எல்லாத்துக்கும் மேலே ஆரஞ்சு, சந்தனம், கிரே இப்படிப்பட்ட கலரை பயன்படுத்தும் பொழுது தொழில் நிறுவனங்களுக்கோ விசிட்டிங் கார்டுக்கோ பயன்படுத்தும் பொழுது மிகுதியான லாபம் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிறகு சந்திக்கலாம். வணக்கம். இளைய தளபதி விஜய் தமிழகத்தை ஆளக்கூடிய தகுதி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்டதை அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.